தேர்தல் நடந்து ஒரு வாரத்துக்குள்ளார, அது நம்ம தொகுதி இல்லாம இன்னொரு தொகுதியில ஒரு வாரத்துக்குள்ளார அந்த தேர்தலில் பணிபுரிந்தவர்களுக்கு, உதவி செய்தவர்களுக்கு நன்றி சொல்லி ஒரு விருது நடக்கிறது. நான் நினைக்கிற மஇகா வரலாற்று இதான் முதல் முறை. எங்களுக்கு எம்சிஏ கொடுக்குற மாதிரி எங்களுக்கு 25 மில்லியன் கொடுக்குறேன்னு சொல்றதுக்கு தான் 2020க்கு அப்புறம் தான் அரசாங்க உதவி வந்துச்சு. அதுக்கு முன்னால் இருந்த வரைக்கும் மஇகாவோட காசு வந்து மஇகா தலைவர்கள் கொடுத்த காசு. நமக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இருக்கலாம், தனிப்பட்ட ரீதியில பல வருத்தங்கள் இருக்கலாம். ஆனா எந்த யாரை ஆதரிச்சா சமுதாயம் பயன்படும் அப்படின்ட்டு டாக்டர் விக்னேஸ்வரன் எடுத்த முடிவு தான் மஇகா முழுமையாக இந்த தேர்தலில் களமிறங்கிடுச்சு. அவரை வெற்றி பெற வைப்பதற்காக சிங்கு பாலாவை முழுமையா இறங்கி களம் நின்ன அந்த அனுபவம் இந்த தேர்தலில் கை கொடுத்துச்சு. ஏன்னா நமக்கு தான் தெரியும் எந்த வாக்காளர் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு. கொஞ்சம் கூட நானு அவர் அந்த வித்தியாசம் பார்க்கவே இல்லை. நீங்க மஇகா நான் டிஏபி அந்த வித்தியாசம் ஒரு ஊசி முனை அளவு கூட நான் பார்க்கல. ஒரு உண்மையான ஒரு, அதாவது எனக்கு இவ்வளவு அவ்வளவு பழக்கம் இல்லை, கடவுள் தான் எனக்கு ரொம்ப இருக்கும். ஆனா அந்த அண்ணன் எந்த குணம் இருந்துச்சோ அதே குணம் தான் தம்பிக்கும். கொஞ்சம் கூட எந்த விதமான ஒரு பாகுபாடும் இல்லாம முதல்ல டான்சி அவர்களுடைய மனமான, ஏன்னா இங்க இருக்கிற பழைய தலைவர்கள்லாம் கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு தேர்தல் நடந்து ஒரு வாரத்துக்குள்ளார, அது நம்ம தொகுதி இல்லாம இன்னொரு தொகுதியில ஒரு வாரத்துக்குள்ளார அந்த தேர்தலில் பணிபுரிந்தவர்களுக்கு, உதவி செய்தவர்களுக்கு நன்றி சொல்லி ஒரு விருது நடக்கிறது. நான் நினைக்கிற மஇகா வரலாற்று இதான் முதல் முறை. இந்த தேர்தல் நமக்கு வித்தியாசமான தேர்தல், ரொம்ப வித்தியாசமானது. இதான் முதல், அதாவது கடந்த காலங்களில் மாநில அளவு நம்ம வேலை செஞ்சா கூட பப்பா நாயுடு எம்ஐசியோட சட்டமன்ற உறுப்பினரா இல்லை டிஏபி சட்டமன்ற உறுப்பினரா வித்தியாசம் தெரியாம நான் வேலை செஞ்ச முதல் தேர்தல் இது. அது மட்டுமல்ல, நம்ம பொறுத்த வரைக்கும் முக்கியமான தேர்தல். ஏன்னா ஒரு சில தோற்றங்களும் உருவாக்கப்பட்டது. இந்த இந்தியர்கள் அங்க போயிட்டாங்க, அந்த இந்திய தலைவர்கள் அங்க போயிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்ட காலத்துல டிரான்ஸ்பர் ஒரு சரியான முடிவு எடுத்தார். இந்த தேர்தலில் நம்ம யாரோட நிக்கணும், நமக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இருக்கலாம், தனிப்பட்ட ரீதியில பல வருத்தங்கள் இருக்கலாம். ஆனா எந்த யாரை ஆதரிச்சா சமுதாயம் பயன்படும் அப்படின்ட்டு டாக்டர் விக்னேஸ்வரன் எடுத்த முடிவு தான் மஇகா முழுமையாக இந்த தேர்தலில் களமிறங்கிடுச்சு. அதனால அவர் டாக்டர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி. அவர் இரண்டாவது என்னுடைய மனமார்ந்த நன்றி உலுசில தொகுதி காங்கிரஸ் பொறுப்பாளர்களுக்கு, குறிப்பா சிங்குபாலா தலைமையில ஒரு மிக நேர்த்தியான, எனக்கு முதல் நாள் ராத்திரி நான் பாலா கூப்பிட்டு சொல்றேன், பாலா நாளை காலையில் நான் 11 மணிக்கு வர போறேன், எனக்கு குறைஞ்சது முதல்ல ஒரு 10 காடி கொட்டுறதுக்காவது சீக்கிரம் ரெடி பண்ணி வைங்க அப்படின்னு ராத்திரி 8-9 மணிக்கு தான் பேசுறேன். காலையில 11-12 மணிக்கெல்லாம் எங்க இந்த மூர்த்தி வந்து அவசர அவசரமா போய் சிக்கன் வந்து 1 மணிக்குள்ள அதை வெட்டி ஒட்டி அனுப்பணும். அந்த அளவுக்கு வந்து சிக்கு பாலாவோட தலைமையில வந்து இந்த தேர்தல் கேந்திரம் உலுசுல முழுமையா அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, பாலாவுக்கு வந்து அனுபவம் கூட. ஏன் அனுபவம் கூட? இது முதல் இடைத்தேர்தல் தம்பி. இதை விட பெரிய இடைத்தேர்தல் வந்து 2010ல அந்த கமல்நாதனுடைய தேர்தலில் வந்து அவரை வெற்றி பெற வைப்பதற்காக சிகு பாலாவை முழுமையா இறங்கி கலந்து நின்ன அந்த அனுபவம் இந்த தேர்தலில் கை கொடுத்துச்சு. ஏன்னா நமக்கு தான் தெரியும் எந்த வாக்காளர் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு, எந்த வாக்காளர் எந்த வீட்டுல இருக்காங்க, எந்த லோரம்ல இருக்காங்க, எங்க கார் அனுப்பணும் அப்படின்ட்டு. இப்போ அதாவது இன்னைக்கு நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற இந்த அளவுக்கு மஇகா மேல மதிப்பு வச்சிருக்காருன்னா அந்த இடத்துல இருக்க கிளைத்தலைவர் காட்டுறதுங்க. சும்மா நமக்கு தெரியாம அங்க போய் அங்க எல்லாம் வாங்கிடுவாங்க, வாங்கிட்டு அங்க போய் எனக்கு ஒன்றும் கிடைக்கல பாத்தீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப நடக்காது. இங்க வந்து ஒரு கட்டுக்கோப்பா இருந்துச்சு தொகுதி. உண்மையில ஒரு அதாவது உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா நாங்களும் உங்களுக்கு குறை வைக்கல, பட் இருந்தாலும் மஇகாவுடைய மரியாதையை உளுசேவர் தொகுதியில் இருக்க கிளைத்தலைவர் உண்மையிலேயே காப்பாத்துறீங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ராத்திரி 12 1 மணிக்கு தான் போய் படுத்தாங்க. ஆனா யாருமே எந்த குறையும் சொல்றேன், காசு கிடைக்கலன்னு குறை சொல்ல, டீச்சர் கிடைக்கலன்னு குறை சொல்ல, எல்லாம் அவங்க வேலையை செஞ்சாங்க. அதனால உளுசேவர் தொகுதி தயவு செஞ்சு இந்த கட்டுப்பாடு நான் உங்களை சொல்ல மாதிரி நம்ம மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் கொஞ்சம் கூட நானு அவரோட அந்த வித்தியாசம் பார்க்கவே இல்லை. நீங்க மஇகா நான் டிஏபி அந்த வித்தியாசம் ஒரு ஊசி போன அளவு கூட நான் பார்க்கல. ஒரு உண்மையான ஒரு அதாவது எனக்கு இவ்வளவு அவ்வளவு பழக்கம் இல்லை, கடவுள் அதுதான் எனக்கு ரொம்ப இருக்கும். ஆனா அந்த அண்ணன்கிட்ட எந்த குணம் இருந்துச்சோ அதே குணம் தான் தம்பிக்கும். கொஞ்சம் கூட எந்த விதமான ஒரு பாகுபாடும் இல்லாம ஒரு முழு மனசோட. ஏன்னா சில நேரத்தை போய் நமக்கு பேர் வந்தோடனே செய்ய மாட்டாங்க. ஆனா இங்க அப்படி இல்லை, நடத்துற செய்யல நடத்த வா நடத்தும் அந்த மாதிரி ஒரு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ரொம்ப நல்ல தேர்தல் அமைஞ்சிச்சு. ஜெயிட் வரல டான்ஸ் விக்கிவல் இவரு ரொம்ப இவருக்கு இதெல்லாம் தெரியும் போல இருக்கு. இவர்கிட்ட நான் முதல்ல பேசுறேன் அப்படின்ட்டு அவன் கிரவுண்ட் வந்து 6 மணி நேரம் உட்காந்துருக்கான். இவரு பேசிட்டு போயிட்டாரு, ரொம்ப புத்திசாலித்தனமா. இவருக்கு அடுத்து நான் பேசுறேன் உட்காந்துருக்கேன். அந்த ஆத்திர போறது ஆளுக்கு யாரு குடி அந்த மாதிரின்ற மாதிரி ஆளுக்கு ஒரு இது பண்ற மாதிரி என்ன செஞ்சாங்க, பல ஆளுங்க பேச விட்டாங்க மேல. See, you must understand, it's Indian crowd. கூச்சைங்கள இருக்க வைபிக்கு என்னங்க தெரியும் கோலாலம்பூர் இந்தியன் கிரவுண்ட். திரும்பி பாக்குறீங்க, அப்புறம் அப்புறம் ஒரு ஒரு ஆளா விடுறாங்க. See, that's Indian crowd. நான் பாக்குறேன், இதுக்கு மேல நம்ம பேச்சு அவ்வளவு கேட்பானு எனக்கு சந்தேகமாயிருச்சு. திரும்பி பாக்குறேன், எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டு நான் சரிச்சு உட்காந்துருக்கேன் பின்னால. மிச்சம் இருக்க வச்சு டாக்கிய பாட விட்டாங்க. அப்புறம் நம்ம பேச்ச 10 மணிக்கு எவன் கேட்பான்? நீ லாஜிக்கா சொல்லுங்க. ஸோ நீ மேடைக்கு போகணும், you must get the attention first. அவங்களோட கவனத்தை உங்க பக்கம் திருப்பணும். நானும் போய் நீங்க எல்லாம் ஓட்டு போடுங்க அப்படின்னா அதை 10 பேர் சொல்லிட்டு போயிட்டேன், எவன் என் பேச்சு கேட்க போறான்? ஸோ I start, நான் என்ன ஆரம்பிச்சேன், இல்லை நீங்க ஓட்டு போடுங்க, இவருக்கு ஓட்டு போடுங்க, அவருக்கு போட்டு நான் சொல்ல வரல, அது உங்க விருப்பம் அப்படின்னு உட்காந்து என்ன வேற மாதிரி பேசுறான் அப்படின்னு எல்லாரும் எந்திரிச்சு வந்து சரிஞ்ச கூட எந்திரிச்சு உட்காண்டான். ஓட்டுக்கு எலெக்ஷன்ல ஓட்டு கேட்கிற இடத்துல ஒருத்தன் சொல்றான், நான் ஓட்டு கேட்கிறேன், நீங்க எவனுக்கெல்லாம் போட்டுக்கிறான்ட்டு.
அப்புறம் நான் சொன்னேன், இவங்க எல்லாம் 2000 வெள்ளி கிடைக்க போகுது, எல்லாம் எலெக்ஷன் நம்புறீங்களா? இல்லை இல்லை இல்லைன்ட்டானுங்க. இவ்வளோ தெளிவாக இருக்கிறீங்கல்ல, நான் போய் சொல்ல முடியாது, நீங்க யாருக்கு வேணா ஓட்டு போடுங்க. பட் அதுக்கு முன்னாடி நான் சொல்றது கேளுங்க, நம்ம அறிவாளியா நடந்துக்கணும். கோபம் உங்களுக்கு கோபம் இருக்கு, எனக்கும் கோபம் இருக்கு, எல்லாம் சேர்ந்து தான் அனுவரை பிரதமராக்கணும். கடைசி எம்ஆர்சி எம்சி ஒதுக்கிட்டாருங்க. இது வரலாற்று உண்மை, இதை மறைக்க முடியாது. இது சொல்ற என்னன்னா, இது உண்மை எவ்வளவு நடந்துச்சு. அப்ப அது ஆத்திரம் எங்களுக்கும் இருக்கு, ஆனா அதை காமிக்கிற நேரம் இது இல்லை. ஃபெடரல்ல யார் இருக்கா, ஸ்டேட்ல யார் இருக்கா, இவங்க ரெண்டு பேரும் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஓட்டு போனாதான் நம்ம சமுதாயம் பயனடைய முடியும். So I'm driving them towards கொண்டு வந்தோடனே அவங்களுக்கு புரியணும் ஏன் ஓட்டு போடணும். சும்மா ஓட்டு போடணும்னு சொல்ல முடியாதுங்க. ஏங்க, நான் 4 தேர்தலில் ஜெயிச்சிருக்கேன், பெருமைக்காக சொல்ல, எனக்கு தெரியும் மக்கள் என்ன பேசணும்ட்டு, மக்கள் என்ன சொன்னா அவங்க கேட்கணும்னு எனக்கு தெரியும். So I was just driving them. அதனால இதான் நடந்துச்சு. ஸோ எந்த சூழ்நிலைக்கு நம்ம என்ன பேசணும், மக்களுடைய கவனத்தை எடுக்கணும் அப்படின்னா அவங்க நம்மள ஃபுல்லாக கேட்கணும், நம்ம என்ன சொல்ல போறோம். சும்மா போய் பேசி வர்றதுக்குன்னா அது நிறைய பேர் இருக்காங்க நாட்டில். வேண்டாம் ஒரு புள்ள வந்து காண்டா பொருள் பேர் வச்சுட்டு சுத்த விட்டுருக்காங்க இஷ்டத்துக்கு. அவங்களாம் டிக்டாக்ல பேசிக்கிறோம். சரி, இந்த சமுதாயத்தை அவர் சொல்றது மாதிரி இதெல்லாம் தாண்டி தாங்க வரணும். நீங்க என்ன எனக்கு ஒரு சந்தோஷம், இன்னைக்கு டிஏபியில வந்து பப்பரநாயகர் இருக்காரு அப்படின்னா எனக்கு ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா, இவர் போய் அங்க உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் அவர் படுக்கும்போது சொல்றாரு, இந்த எம்ஐஸ்காரர் ரொம்ப நல்லவனுங்கடா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்கி இருக்காரு, எவ்வளவு நல்லா இருக்குன்னு. ஏன்னா நம்ம என்ன செஞ்சாலும் என்ன நல்லது செஞ்சாலும் நம்மளை குறை சொல்றது ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஊருக்கு கிடைச்ச பிள்ளையார் கோயில் அடிப்படை உலகத்திலே ஒரு மோசமான எம்ஐஸ்காரன் தான், எவ்வளவு அடிச்சாலும் தான்.
போட்டுற போறாரு.
ஏங்க மித்ரா, நான் சொன்னேன், மித்ரா எதுக்கு நம்மளை கேட்கறாங்க? ஏதோ ஒரு செய்தி போட்டா கீழே பாருங்க, எனக்கெல்லாம் போட்ட கீழே மாட்டேன் போட்டு மித்ரா மனே
ரெக்கார்ட் ஓடிக்கிட்டு நீங்க பாட்டு தூக்கிடாதீங்க மொத மாதிரி. ரெக்கார்ட் ஓடிக்கிட்டு இருக்கு.
சித்ராவோட காசு எங்க போச்சாலும் எனக்கு தெரியும். ஏன்னா நம்ம குடுக்கல் வாங்கலுக்கு சித்ராவோட. ஏன் மித்ரா ஆக்சுவலி வைபி மித்ரா வந்து கொண்டு வந்தது நாங்க தான். அதாவது சீடை யாரு கேபினட் கமிட்டி நானே, டாக்டர் சுப்பிரமணியம், தேவமணி, டாக்டர் சாமிவேலு, அப்ப என் கமலநாதன், 5 பேர் தான் அந்த கேபினட் கமிட்டி ஆரம்பிச்சு இந்த சீடை ப்ரொபோசல் கொடுத்தவங்க நஜீப்ட. அதாவது எங்க சமுதாயத்தில் உருமாற்றத்துக்கு எங்களுக்கு ஒரு 100 மில்லியன் ஒதுக்குங்க. இதெல்லாம் வரலாறு. நிறைய மாய்க்கத்தில் தெரிய முடியாது. அதனால தான் டிக்டாக்ல பேச மாட்டீங்க. இல்லை அதனால பேச மாட்டீங்களா, இல்லை நம்மளை அடிக்கல இவ்வளவு தானே வாங்குறாங்க, நடி இடம் போனா என்ன வளம் போனா என்ன, நம்மளை புரட்டா மறந்தா சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்களா? சீடைக்கு வந்து நஜீப் ப்ரொபோசல் கொடுத்தது நம்ம எல்லாம் செஞ்சு சீடைக்கு ரெடி ஆகணும். எல்லாம் நஜீப் தான் யார் பேச்சோட வந்து பாருங்க, சொந்த பேச்சை தவிர எல்லாம் இப்போ கோல் வச்சு you don't give MSc plus இந்த இந்தியன் ரோட் சப்போர்ட் சொல்லி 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 நஜீப் என்ன சொல்றாரு பழனி get someone neutral with highly educated அப்படின்ட்டாரு. அதனால எம்ஐஎஸ் யாரும் போட என்ன செஞ்சாங்க, உப்சியில இருந்து ப்ரொஃபசர் ராஜேந்திரனை கொண்டு போய் அவரை போட்டோம்.
ஆனா இழிச்ச வேலை கேட்கல, மஇகால கிடையாது. மித்ரா காசு எங்க போச்சு? மித்ரா காசு திருடிட்டாங்க. மித்ரா காசு நமக்கு அது சம்மந்தமே இல்லை. அவங்க அப்பாயின்மெண்ட் 5 பேரும் இண்டிபெண்ட், அதுல 2 பேரும் இப்ப பிகேஆர் எடுத்து போன லிஸ்ட் எம்எஸ் எவ்வளவு திருடுனா எவ்வளவு எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு. ஏன்னா எடுத்து அதாவது நம்ம செஞ்சது பரவாயில்ல. இந்த மாதிரி நிறைய விஷயம் ஆக்சுவலி சம்மந்தமே இல்லை. மஇகா holdings, why you should answer மஇகா holdings? இல்லை, இவங்க எல்லாம் மஇகா ஹோல்டிங்ஸ் டைரக்டர் இருந்தாங்க. 3 டான்ஸ் இன்னும் உயிரா இருக்காங்க சமுதாயத்துல, அவங்க தான் டைரக்டா இருந்தாங்க. வாயே திறக்க மாட்டாங்க, அமுக்கடி கல்ல மாதிரி உட்காந்துருப்பாங்க. ஏன்னா அடிக்கிறவங்க சாமி தான் நடிக்கிறாங்க. பதில் சொல்ல வேண்டியவங்க யாருக்கு டைரக்டர் இருந்தா மஇகா ஹோல்டிங்ஸ்ல? They should answer where the 100 million went.
இதெல்லாம் போனதும் பேசுறியா?
ஏன்னா எனக்கு மஇகா ஹோல்டிங்ஸ் என்ன சம்மந்தம், பாலாவுக்கு என்ன சம்மந்தம், இருக்க மஇகா தலைவர் என்ன சம்மந்தம்? மஇகா ஹோல்டிங்ஸ் நாங்களும் எங்க குடும்பமா போய் மஇகா ஹோல்டிங்ஸ் உட்காந்துருந்துச்சு. ஆனா கெட்ட பேர் வாங்கலாம் மஇகாக்காரங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. இங்க பார்த்து எல்லா முகத்தையும் எவ்வளவு அடிச்சாலும் தாக்குவாங்க. என்ன இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, யாரும் சொல்லிட்டா மஇகாக்கெல்லாம் ரொம்ப நல்லவன்டான்ட்டு, என்ன நல்லவன்னு சொல்லிட்டாங்க. அதனால எவ்வளவு அடிச்சா அடி வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி இதான் இல்லை சார். ஆக்சுவலி போன சொன்னது ஒன் ஆஃப் பேபி கொள்கை ஒரு நாள் இந்த சூழ்நிலை தெரிஞ்சிருக்காது. இப்ப நீ தான் இந்த அரசாங்க காசு எப்போ வச்சுன்னா, நான் அமைச்சர் ஆகி கேபினெட்ல போய் எங்களுக்கு எம்சிஏ கொடுக்குற மாதிரி எங்களுக்கு 25 மில்லியன் கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு தான் 2020க்கு அப்புறம் தான் அரசாங்க உதவி வந்துச்சு. அதுக்கு முன்னால் இருந்த வரைக்கும் மஇகாவோட காசு வந்து மஇகா தலைவர்கள் கொடுத்த காசு. ஆனா எனக்கு இப்ப இங்க இருக்க பழைய தலைவர்கள் இவங்க காசு யாருக்கு படிச்சு இவங்களுக்கே தெரியாது. இவங்க போட்ட படத்துல யார் யாரு விட்டு புள்ளியோ படிச்சிச்சு. ஆனா கெட்ட பேர் எம்எஸ் காரன் திருடிட்டான். 100 மில்லியன் மைக்கோடிஸை பத்தி பேசுறாங்க. அது எங்களுக்கு சம்மந்தமே இல்லை. 165 மில்லியன் படிக்க கொடுத்துருக்கோம் எங்க சொந்த காசை, அதை பத்தி பேசுறேன்.